Hello viewers, இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான சூப்பு, முருங்கை சூப், drumstick soup. நம்ம வந்து இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணுற மாதிரி நிறைய ஃபுட்ஸை நம்ம எடுத்துக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு பிளேஸ் வந்து இந்த முருங்கைக்கீரை கொடுக்கலாம். முருங்கைக்கீரையை நம்ம பலவிதமாக நம்ம ஃபுட்டில் வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் முருங்கைக்கீரை சூப்பாக நம்ம எடுத்துக்கும் போது எந்த மினரல்ஸும் வேஸ்ட்டாக நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த முருங்கைக்கீரையை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணி குவிக்காக சூப் செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி murungaikeerai soup செய்கிறதுக்கு முன்னால் முருங்கைக்கீரையோட மருத்துவ குணங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம வந்து அடிக்கடி சூப் செய்ய ஆரம்பிச்சிருவோம். முருங்கைக்கீரையில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. நம்ம இன்றைக்கி வந்து அதில் கொஞ்சம் மட்டும் பார்க்கலாம். முருங்கைக்கீரையில் இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணுற மாதிரி மினரல்ஸ் நிறையா இருக்குது. ரத்த சோகை அனிமிக் இருக்கிறவங்களுக்கு ஹெச்பி ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும், டயபெட்டிக் பேஷனோட சுகர் லெவல் நார்மல் ஆகிறதுக்கும், நம்ம கை காலில் ஏற்படுற வீக்கத்தை குறைக்கிறதுக்கும், அதே சமயம் மதர் மில்க் செக்ரேஷனுக்கும் ப்ரெக்னென்ட் லேடிஸுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் அயன், கால்சியம், ஃபைபர் நிறைய மினரல்ஸ் இருக்குது. இன்றைக்கி இதை எப்படி சூப்பாக செஞ்சு சாப்பிட்றதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துக்கிற இந்த கீரை வந்து 4 பேர்த்துக்கு சூப் செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் இருக்கிற பழுப்பு நிறமான இலையை நீங்கள் எடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற லீஃபை யூஸ் பண்ணாதான் சூப் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த வீடியோவில் நான் வந்து எப்படி ஈஸியாக முருங்கைக்கீரையை க்ளீன் பண்ணுறது நான் சொல்லியிருக்கேன். வாங்க ஃபஸ்ட்டு வந்து முருங்கைக்கீரையை எப்படி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரையை க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம். இதில் வந்து 2 மெத்தட் இருக்குது. இதில் வந்து நம்ம இமீடியட்டாக முருங்கைக்கீரை நம்ம செய்யணும் அப்படின்னா நம்ம இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இதில் இருக்கிற காம்பை வந்து நம்ம வந்து டைட்டாக பிடிச்சிக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சிட்டோம்னா காம்பு வந்து வெளியே வராது. இதில் இருக்கிற லீவ்ஸை மட்டும் நம்ம தனியாக எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், காம்பு தனியாக வந்துடுச்சு. அதே மாதிரி இன்னும் செகண்ட் ஒன் பாருங்கள், இது எப்படி பண்ணுறோன்னா அதே மாதிரி டைட்டாக பிடிச்சிச்சா லீஃப் மட்டும்தான் வரும், காம்பு வராது. எவ்வளோ குவிக்காகவும் இதை நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இதே மாதிரி எல்லாமே தனித்தனியாக நம்ம லீஃபை வந்து செப்பரேட்டாக எடுத்துடலாம். இதில் வந்து செகண்ட் மெத்தட் எது எப்படின்னா, நம்ம வந்து ஒரு 6 ஹவர்ஸ் கழித்து நம்ம முருங்கைக்கீரை செய்யணும் அப்படின்னா இதை வந்து ஒரு நியூஸ் பேப்பரில் போட்டுட்டு 4 to 6 hours நம்ம வச்சுட்டா இதை லீஃப் வந்து தனியாக உதிர்ந்துடும். அதே சமயம் காம்பும் உதிர்றதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து இந்த மெத்தடு வந்து இப்போ நீங்கள் இப்போ இருக்கிற ஃபஸ்ட்டு மெத்தடு இப்போ பாருங்கள், இந்த மாதிரி க்ளீன் பண்ணால் லீஃப் மட்டும்தான் வரும். அதே சமயம் நம்ம இமீடியட்டாகவும் நம்ம செஞ்சிடலாம். எவ்வளோ குவிக்காக செய்கிறோம் பாருங்கள். அவ்வளோதான், முடிஞ்சுது. இதுக்கு எடுத்துக்கிற டைம் வந்து ஒரு 10 மினிட்ஸ் தான் ஆகும். நம்ம வந்து அவ்வளோ குவிக்காக இதை க்ளீன் பண்ணிடலாம். இனிமேல் வந்து முருங்கைக்கீரையை வந்து நம்ம ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருக்குமே க்ளீன் பண்ணுறதுக்கு அப்படின்னு இனி நினைக்க வேண்டாம். எவ்வளோ ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணுறோம் பாருங்கள். அவ்வளோதான், முடிஞ்சுது. இங்கே பாருங்கள், எல்லாமே தனியாக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ சூப் செய்ய ஆரம்பிக்கலாமா? லீஃப் எல்லாம் எவ்வளோ ஈஸியாக கலெக்ட் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இது ஒரு பிளேட்டில் போட்டிருக்கேன். தண்ணியெலாம் நல்லா வடிட்டும். இப்போ சூப் செய்ய ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி சூப் செய்கிறதுக்கு நான் குக்கர் எடுத்திருக்கேன். குக்கரில் செஞ்சால் ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். அதனால தான் நான் இன்றைக்கி குக்கர் எடுத்திருக்கேன். இதில் வந்து இப்போ நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை இதில் போட்டுக்கலாம். முதல்ல முருங்கைக்கீரை, பூண்டு 4லேருந்து 6 பல், சின்ன வெங்காயம் 8லேருந்து 10, மிளகு 1/2 டீஸ்பூன், சீரகம் 1/2 டீஸ்பூன், தக்காளி சின்ன தக்காளியாக மீடியம் சைஸ் தக்காளி 1, மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன். இப்போ இது வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். கீரை வந்து நல்லா மூழ்கி இருக்கணும், அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். வாட்டரும் ஆட் பண்ணிட்டோம். இதில் வந்து கொத்தமல்லி சீட்ஸ் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணுறதுனால இன்னும் சுவையும் மணமும் நல்லாயிருக்கும். நம்ம எல்லாமே போட்டாச்சு. இப்போ குக்கர் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். குக்கர் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம். இப்போ வெயிட் போட்டுக்கலாம். 4லேருந்து 5 விசில் வரைக்கும் வரட்டும். ஏன்னா முருங்கைக்கீரை வேகிறது கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் வந்து ஒரு 4லேருந்து 5 விசில் வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், ஸ்டீமும் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்ல வாசனையாக இருக்குது, நல்ல கமகமன்ன வாசனையாக இருக்குது. ஏன்னா இதில் மிளகு, சீரகம், கொத்தமல்லி எல்லாம் போட்டிருக்கிறதுனால எல்லா மசாலா பொருளோட வாசனையும் ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வேக வச்ச முருங்கைக்கீரையை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையில் இருக்கிற தண்ணியெல்லாம் பாருங்கள் நல்லா வடிகட்டியாச்சு. மீதி வந்து இந்த சக்கை தான் இருக்குது. இது தான் வந்து இதுலேயும் நிறைய நியூட்ரிஷன் இருக்குது. அதனால் நம்ம இதையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து மீதி இருக்கிறதெல்லாம் இதில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கலாம். முதல்ல தண்ணி ஊற்ற வேண்டாம். அதுக்கப்புறம் முதல்ல ஒரு சுற்று அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இதில் இருக்கிற தண்ணியவே ஊற்றி மறுபடியும் அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், வாட்டர் ஆட் பண்ணாமல் அந்த கீரையை மட்டும் நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இதுவே நல்லா ஃபைனாக தான் இருக்குது. இதில் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கிற கீரை தண்ணியை மறுபடியும் நம்ம ஊற்றி மறுபடியும் ஒரு ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து இந்த கீரையும் வந்து நல்லா நம்ம நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி மறுபடியும் இந்த கீரை தண்ணியவே நம்ம ஊற்றி மறுபடியும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டோம். இதுக்கு தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். இது வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி சால்ட்டு போட்டுக்கோங்க. பிபி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கம்மியாக போட்டுக்கோங்க. சால்ட்டு போடாமலும் இது நல்லா தான் இருக்கும். இப்போ சால்ட்டும் போட்டுட்டோம். இப்போ வந்து இந்த சூப் வந்து கொஞ்சம் ஆறி இருக்கும். நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு முன்னால் கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சூப் குடிக்க ஆரம்பிக்கலாம். ஹீட் பண்ணோன்னா ரொம்ப கொதிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, லைட்டாக சூடானாவே போதும். இப்போ பாருங்கள், நல்லா சூடாயிடுச்சு. இப்போ சூப்பு ரெடி ஆயிடுச்சு. ஹெல்த்தியான முருங்கை சூப் ரெடி. இப்போ சர்வ் பண்ண ஆரம்பிக்கலாமா? ஹெல்த்தியான முருங்கை சூப் ரெடி ஆயிடுச்சு. இதை நான் வந்து எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னும் போட்டுட்டு அதே சமயம் எவ்வளோ குவிக்காக இந்த சூப்பை செய்யலாம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு ஈஸி மெத்தடில் போட்டிருக்கேன். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா RV Kitchen Cornerக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.